நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ முருகன் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவர். அதே மாதிரி ஆனால் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவருக்கு மேலே அன்பு நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப இனிமையானவராக மாறிடுவார் உங்களுக்கு, சரிங்களா? தண்டிக்கவே அவருக்கு தெரியாது. முருகன் தண்டித்தார் அப்படின்றது கிடையவே கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து அரக்கர் குலத்தில் வந்து பொடி பொடி ஆக்கினவர், அவ்வளோ பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வம் வந்து முருகன், சரிங்களா? படை தளபதினா அந்த ஆக்ரோஷம் வேணும் இல்லைங்களா? அப்படி இருக்கிற அவரோட நீங்கள் பேர் இப்போ சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த திருப்பி திருப்பி பிறவி பெருங்கடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பிறந்து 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 சாகுறது, அதெல்லாம் ரொம்ப இருக்காது. அதெல்லாம் வந்து மோஸ்ட்டாக முருகனை கும்பிடுறவங்களுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி மு முருகனை வந்து புகழ்ந்து பாடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வறுமையே இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ பெரிய பெரிய வியாபாரிகள், இப்போ சரவணா ஸ்டோர் அவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாருமே முருகனை கும்பிடுறவங்க தான். முருகனை கும்பிட்டு நான் வறுமையில் இருக்கேன்னு சொன்னதா சரித்திரமே கிடையாது. இதுதான் அருணகிரிநாதர் எப்படி சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியா பிறவி கடலிற் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியாட் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குல மடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. சரிங்களா? நம்ம முருகனை கும்பிடுவோம், சந்தோஷமா இருப்போம். மிக்க நன்றி.